ரஜினி கமலுடைய ஸ்டேட்மெண்ட்டுக்கு பதில் சொன்னவர் கெஜ்ரிவாலுடைய பேச்சுக்கு பதில் சொல்லலையேன்னு கேட்கிறாங்க. அவன் அப்படித்தான் இருப்பார், மௌனமா தான் இருப்பாரு. ரஜினியும் கமலும் என்ன சொல்றாங்க? வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. புதிய இந்தியாவை உருவாக்குகிற ஒரு திட்டம்னு ரஜினி அறிவிக்கிறாரு. அதெல்லாம் அவங்க அறிவிச்சு தான் ஆகணும், வேற வழி கிடையாது. ஏன் இல்லாட்டி ரெய்டு அந்த பக்கம் திரும்பிடும்ல, அதிகாரிகள் அந்த பக்கம் போயிடக்கூடாதுன்றதுக்காக வேண்டி இந்த மாதிரி அவங்க வரவேற்கத்தான் செய்வாங்க. இதுல ஒரு நல்ல திட்டம்லாம் கிடையாது. தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த வரவேற்பு. தங்களை வரவேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்துருச்சு அப்படின்றதுக்காக வேண்டி அதுக்கு ஓகே சூப்பர் அப்படின்னு சொல்லிவிட்டு அதுக்கு மோடி மறுமொழி சொல்றார். கெஜ்ரிவால் வந்து கிடுக்கிப்பிடி கேள்வி போடுறார், அந்த கேள்விக்கு பதில் இல்லை, அதனால மௌனமா நழுவுறார். அவர் என்ன கேட்கிறாரு? இது ஆல்ரெடி சொல்ல வேண்டியவங்களுக்கெல்லாம் சொன்ன பிறகு அறிவிக்கப்பட்டிருக்கிற திட்டம், உங்க வகைராக்களுக்கெல்லாம் நீங்க சொல்லிவிட்டீங்க, அவங்க தங்களுடைய பணத்தை எல்லாம் சேஃப்டி பண்ணிட்டாங்க, எப்படி மாத்தணுமோ மாத்திட்டாங்க, அதனால தான் சந்தையில கருப்பு பணத்தினுடைய பிசினஸ் இப்போ புதுசா கொடி கட்டி பறக்குது, அதுக்கு என்னன்ற கேள்விக்கு பதில் அவங்கள்ட்ட இல்லை. கண்ணுக்கு முன்னாடி நம்மளே பாக்குறோமே, நம்ம தமிழகத்திலேயே பல இந்த மாதிரி மார்வாடி சமூகத்தை சார்ந்தவங்க எல்லாம் அந்த பிசினஸ் பண்றதை பார்த்தோமே, கமிஷன் பிசினஸ். அப்போ அது அவர்களுக்கெல்லாம் முதலிலேயே இந்த செய்தி சொல்லப்பட்டு விட்டது என்பது தெளிவாக தெரிகிறது. போக வேண்டிய இடத்துக்கெல்லாம் பணம் போயிடுச்சுன்னு தெரியுது. எனவே அதற்கு பதில் இல்லாத காரணத்தினால் பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்திருக்கிறார்.